நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாரிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது தீராத வயிற்று வலி நீங்குவதற்காகவும் குடல் தொடர்பான அனைத்து தொல்லைகளும் போக்குவதற்காகவும் ஓத வேண்டிய பதிகம். மஞ்சள் காமாலை நோயை போக்குவதற்கும் இந்த பதிகத்தை நம்ம பாடி அருள் பெறலாம். இந்த பதிகத்தை பாடினவர் திருஞானாவுக்கரசர். திருநாவுக்கரசர் சமண மதத்தை பரப்பி வந்த காலத்தில் அவருக்கு SOOLAI நோய் வந்தது. அப்போது திருவதிகை வீரட்டானத்தில் சிவப்பணி செஞ்சுக்கிட்டு இருந்த அவருடைய தமக்கையார் அக்கா கிட்ட அவங்க போய், அவங்க பேர் திலகவதியார், அவங்க கிட்ட போய் இவர் முறையிட அவங்க திருநாவுக்கரசரை திருவதிகை வீரட்டான ஈசனை ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே வேண்ட திருநாவுக்கரசருடைய நோய் நீங்கியது. இந்த நோய் நீங்கினப்போ திருநாவுக்கரசர் பாடிய முதல் பதிகம் இந்த பதிகம். ஈசனை வேண்ட திருநாவுக்கரசருடைய நோய் நீங்கியதுங்கிறதுக்காக இந்த பத்து பாடலையும் படித்திட தீராத வயிற்று வலி குணமாகும், வயிற்று கோளாறுகள் எல்லாமே நீங்கும், குடல் சம்பந்தமான நோய் நீங்கும். நெற்றியில் திருநீரை பூசி சிறிது சுத்தமான தண்ணீர் எடுத்து அதில் ஒரு சிட்டிகை விபூதியை போட்டு இந்த பதிகத்தை படித்து அந்த நீரை அருந்தி மேற்கொண்ட அருந்தி இறைவனை பிரார்த்தனை செஞ்சோம்னா மேற்கொண்ட நோய்கள் எல்லாமே தீரும். அதே மாதிரி திருவதிகை வீரட்டானம் த திருத்தலத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறவங்க அங்கே சென்று அங்கே உள்ள தீர்த்த கிணத்துல இருந்து தண்ணீர் எடுத்து அதில் சிறிது விபூதியை போட்டு இந்த பதிகத்தை பாடி அந்த தண்ணீரை அருந்தினோம்னா அதுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தீராத உண்மை. அதனால் தேவை உள்ளவர்கள் இதை ஓதி பயன்பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், தேவாரமும் திருமுறைகளும் பண்ணோடையும் ராகத்தோடையும் தான் பாடணும் அப்படிங்கிற முறை இருந்தாலும் கடைக்கோடி மக்களுக்கும் போய் சேரணும். பண்ணோட பாடத் தெரியாதவங்களுக்கும் ராகத்தோட பாடத் தெரியாதவங்களுக்கும் இந்த பதிகங்கள் பாடி அவங்க அருள் பெற்று இந்த தேவாரமும் திருமுறைகளும் நம்ம மக்கள் எல்லாருக்கும் வீட்டுக்கு போய் சேரணும், அவங்களும் இதை படித்து அவங்க அருள் பெறணும் அப்படிங்கிற எண்ணத்தில் படிச்சுக்கிட்டு தான் காமிச்சுக்கிட்டு இருக்கேன். தவறுன்னு நினைக்கிறவங்க மன்னித்து அருள வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். பதிகத்துக்கு போகலாம். கூற்று ஆயினவாறு விளக்கிலீர் கொடுமை பல செய்தனன் நான் அறியேன் ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கிட ஆற்றேன் அடியென் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாது ஒரு பொழுதும் இருந்து அறியேன் வஞ்சம் இது ஒப்பது கண்டு அறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கிட நஞ்சு ஆகி வந்து என்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கறந்து இடீர் அஞ்சேலும் எண்ணீர் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. பணிந்தாரண பாவங்கள் பாற்ற வல்லீர் படு வெண்தலையில் பழி கொண்டு உழல்வீர் துணிந்தே உமக்கு ஆட்செய்து வாழல்லுற்றால் சுடுகின்றது SOOLAI தவிர்த்து அருள்வீர் பிணிந்தார் பொடிக்கொண்டு மெய் பூச வல்லீர் பெற்றம் ஏற்று உகந்தீர் சுற்றும் வெண்தலை கொண்டு அணிந்தீர் அடிகேல் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. முன்னம் அடி என் அறியாமை நான் முனிந்து என்னை நலிந்து முடக்கிட பின்னே அடியேன் உமக்கு ஆளும் பட்டேன் சுடுகின்றது SOOLAI தவிர்த்து அருள்வீர் தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பது அன்றோ தலை ஆயவர் நம் கடன் ஆவதுதான். அன்னம் நடியார் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. காத்து ஆள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டு கொள் என்று சொல்லி நீத்து ஆய கயம்புக நுக்கீட நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்று அறியேன் வார்த்தை இது ஒப்பது கேட்டு அறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கீடு ஆர்த்தார் புனல்லார் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. சலம் பூவோடு தூபம் மறந்து அறியேன் தமிழோடு இசைப்பாடல் மறந்து அறியேன் நலம் நீங்களும் உன்னை மறந்து அறியேன் உன் நாமம் என் நாவில் மறந்து அறியேன் உழந்தார் தலையில் வழிகொண்டு உழல்வாய் உடலுள் உருசூளை தவிர்த்து அருளாய் அளந்தேன் அடி என் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் முன் பொருளும் ஒருவர் தலைக்காவல் இல்லாமையினால் வயந்தே நமக்கு ஆட்செய்து வாழல் உற்றால் வலிக்கின்றது SOOLAI தவிர்த்து அருளீர் பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அறுத்து ஈர்த்திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்தூரை அம்மானே. வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்து அடியேன் வஞ்சம் மனம் ஒன்றும் இல்லாமையினால் சலித்தால் ஒருவர் துணை யாரும் இல்லை சங்க வெண்குலைகாது உடைய எம்பெருமான் கழித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலக்கிடக் கவர்ந்து தின்ன அழுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்தூரை அம்மானே. பொன் போல மிளர்வது ஒரு மேனியினீர் புரிவுன் சடையீர் மெலியும் பிறையீர் துன்பே கவலை பிணி என்று இவற்றை நணுகாமல் துறந்து கறந்தும் இடிர். என் போலிகள் உம்மை இனி தெளியார் அடியார் படுவது இதுவே ஆகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டானத்தூரை அம்மானே. போர்த்தாய் அங்கு ஓர் ஆனையின் ஈர் உரி தோல் புறங்காடு அரங்கா நடம் ஆடவல்லாய் ஆர்த்தான் அரக்கந்தனை மால்வரை கீழ் அடர்ந்திட்டு அருள் செய்து அது கருத்தாய். வேர்த்தும் புரண்டும் வீழ்ந்தும் எழுந்தால் என் வேதனையான விளக்கிடாய் ஆர்த்து என் புனல் சொல் அதிகை கெடில வீரட்டானத்தூரை அம்மானே. திருச்சிற்றம்பலம். தீராத வயிற்று வலி இருக்கிறவங்க இந்த பதிகத்தை தொடர்ந்து ப ஓதி பாராயணம் செய்து இறைவனை வேண்டி நம்பிக்கையுடன் வேண்டினால் கண்டிப்பாக இறைவன் அருள் தருவான் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ரமாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.